பாக்கியா மயிலுக்கு கோர்ட்டுக்கு வர பயமாக இருக்காமான்னு வக்கீல்கிட்ட சொல்கிறாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம் வக்கீல் மயில்கிட்ட சொல்கிறாரு. கேட்குற கேள்விக்கு மட்டும் பதிலை சொன்னால் போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு வக்கீல் சொன்னதும் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு மயில் கேட்குறாங்க. அதுக்கு மயில் அப்பா மாணிக்கம் சொல்கிறாரு, அவங்க உன்னை கொடுமைப்படுத்துனாங்களா வரதட்சணை கேட்டாங்களான்னு கேட்பாங்க, நீ ஆமான்னு சொல்லணும், சரிதானுங்க சார்? மாணிக்கம் வக்கீலை கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் அதைத்தான் கேட்பாங்கன்னு வக்கீல் சொன்னதும், ஏன் சார் பொய் சொல்கிறது தப்பு இல்லையான்னு மயில் கேட்குறாங்க. உக்கோ அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஏம்மா சொன்ன பொய்யால் தானே நம்ம இங்கே வந்து நிற்கிறோம், அதில் இருந்தும் பாடம் கற்றுக்கலன்னா எப்படிம்மா? மயில் இதுதான் கடைசி பொய், இதுக்கு மேலே நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியமே வராது அப்படின்னு பாக்கியா சொன்னதும், ஏம்மா கோர்ட்டில் வச்சு எல்லார் முன்னாடியும் என் புகுந்த வீட்டை பற்றி தப்பாக பேச சொல்கிற, அதுக்கப்புறம் அவங்க என்னை வெறுத்துட மாட்டாங்களான்னு கேட்குறாங்க.